வணக்கம், இது PEEPAL ENGLISH series. இந்த பிகினர் சீரீஸ்ல இன்னைக்கு நம்ம செகண்ட் லெசன் பார்க்க போறோம். நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு கவலை என்னன்னா, ஐயோ இங்கிலீஷ்ல எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணி பேசுறது அப்படின்றது தான். அதனாலதான் இன்னைக்கு லெசன் 2லயே நாம சிம்பிளா எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்றது அப்படின்றத பார்க்க போறோம். இன்னைக்கு குறிப்பா Present tense எடுத்துக்க போறோம். ஸோ Present tenseல எப்பெல்லாம் நம்ம வந்து பேசணும், எப்பெல்லாம் Present tense use பண்ணணும், அந்த Present tense use பண்ணி எப்படி சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்றத எல்லாமே டீட்டெயிலாக நம்ம கற்றுக்க போறோம். ஸோ நம்ம Present tense சொன்னோம் இல்லையா, ஆக்சுவலாக அந்த பேரே ஒரு தப்பு. Present tenseன்றது ஆக்சுவலாக ப்ரெசன்ட்ல நடக்கிற விஷயங்களை பத்தி பேசுறதுக்கான டென்ஸ் இல்லை, பெர்மனண்டா எப்பவுமே நடக்கிற விஷயங்களை பத்தி பேசுறதுக்கான டென்ஸ், அதுதான் Present tense. பெர்மனன்ட்னா என்ன? எப்பவுமே நடக்கிறதுனா என்ன? எப்பவுமே வழக்கமா இவன் இப்படிதான் பண்ணுவான், வழக்கமா நான் எப்பவுமே இதை தான் நான் செய்வேன் அப்படின்னு நம்மளுடைய ரொட்டீன் ரெகுலரா நம்ம என்னெல்லாம் பண்ணுவோம்னு சொல்லுவோம் இல்லையா, அதையெல்லாம் பேசுறதுக்கு தான் நம்ம வந்து Present tense use பண்ணுவோம். நான் எப்பவுமே காலைல சீக்கிரமே எந்திரிச்சிருவேன், நைட்டு ரொம்ப லேட்டாக தான் தூங்குவேன், எங்க அம்மா ஃப்ரைடே ஆனா சாம்பார் தான் வைப்பாங்க, சாட்டர்டே சாட்டர்டே நான் கண்டிப்பா ஒரு படம் பார்த்துருவேங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம எப்பவுமே செய்யற விஷயங்களை பேசுறது தான் Present tense. அதே மாதிரி ஜென்ரல் ஃபேக்ட்ஸ், சூரியனா அது கிழக்குல தான் உதிக்கும், மேற்குல தான் மறையும், மீன்னா அது தண்ணியில தான் வாழும். இந்த மாதிரி நம்ம வந்து ஜென்ரல் ஃபேக்ட்ஸ் பத்தி எல்லாம் பேசுறதுக்கு நம்ம Present tense தான் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி ஸ்கெடியூல்ஸ். ஸ்கெடியூல்ஸ்னா நான் 8 மணிக்கு கிளம்புவேன், 10 மணிக்கு அவரை பார்ப்பேன், மத்தியானம் 12 மணிக்கு இந்த இடத்துல இருப்பேன். இந்த மாதிரி நம்ம ஸ்கெடியூல்ஸ் பத்தி பேசுவோம் இல்லையா. ஸோ ஸ்கெடியூல்ஸ், டைம் டேபிள்ஸ் பத்தி எல்லாம் பேசுறதுக்கும் நம்ம வந்து Present tense தான் யூஸ் பண்ணுவோம். அடுத்தது அடுத்தவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்போம். இங்கே பார், நீ அங்கே போற, அவரை பார்க்குற, இதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுற. ஸோ இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கறதுக்கும் நம்ம வந்து Present tense use பண்ணுவோம். இப்போ Present tense use பண்ணி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்றதுக்கு முன்னாடி ஒரு சென்டென்ஸ்ல என்னெல்லாம் இருக்கும் அப்படின்றத குயிக்காக பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ நம்ம வந்து ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்றப்போ நம்ம வந்து சப்ஜெக்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். யாரை பத்தி பேசுறோமோ அதுதான் சப்ஜெக்ட். ஸோ இப்போ நான் அப்படின்னு சொல்லணுமானா ஐ அப்படின்னு சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. நீன்னு சொல்றதா இருந்தாலும் சரி, நீங்கள் அப்படின்னு நிறைய பேரை குறிப்பிடுறதா இருந்தாலும் சரி, நம்ம யூன்னு தான் சொல்லுவோம். நாம், நாங்கள், இது ரெண்டுக்குமே வி தான். அவர்கள் தே, அவன் ஹி, அவள் ஷி, அது இட். இது வந்து ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயம் இல்லையா? இப்ப அடுத்தது இந்த சப்ஜெக்ட் அப்படிங்கிறப்போ இந்த I, you, we, they, he, she, it இதை பத்தி நம்ம பேசிட்டோம். அடுத்தது மத்ததும் நம்ம சொல்லுவோம் இல்லையா, என் ஃப்ரெண்டு, எங்க அண்ணன், எங்க அம்மா, எங்க அப்பா, இப்படி நம்ம எத்தனையோ பேரை ராம், சீதா, ரவி, ராஜு, ஏதாவது பேரெல்லாம் நம்ம சொல்லி பேசுவோம் இல்லையா? நம்மளோட ஃப்ரெண்டோட பேரெல்லாம் சொல்லி நம்ம பேசுவோம். அப்படி பேசுறப்போ இந்த சப்ஜெக்ட் வந்து சிங்குலரா ப்ளூரலா, ஒருத்தரை பத்தி பேசுறோமா நிறைய பேரை பத்தி பேசுறோமா அப்படின்றதுல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா அதை பொறுத்து இந்த ஸ்ட்ரக்சர்ல ஒரு சின்ன சேஞ்ச் நம்ம பண்ணுவோம். இப்போ my friend அப்படின்னா சிங்குலர், ஒருத்தர் தான் என் ஃப்ரெண்டு. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா என்னுடைய நண்பர்கள், என்னுடைய தோழிகள் அப்படிங்கிறப்போ நம்ம நிறைய பேரை பத்தி பேசுறோம். அப்ப அது ப்ளூரல் இல்லையா? ஹர் ஃபாதர் ஒருத்தர் தான், சிங்குலர். ஹர் சிஸ்டர்ஸ் நிறைய பேர், அக்கா தங்கச்சி, இப்போ ப்ளூரல். அவருடைய சகோதரிகள் அப்படிங்கிறப்போ ஒருத்தரை விட ஜாஸ்தி, 2 பேரா இருக்கலாம், 3 பேரா இருக்கலாம், எத்தனை பேரை வேணா இருக்கலாம் இல்லையா? அப்போ அது ப்ளூரல். அவனுடைய டாக் ஒரு டாக் தான், சிங்குலர். அவனுடைய டாக்ஸ் நிறைய இருந்துச்சுன்னா ப்ளூரல் ஆயிடும். த கேட்ஸ் பூனைகள் அப்படிங்கிறப்போ அது ப்ளூரல். ஸோ சிங்குலரா ப்ளூரலா எது சப்ஜெக்ட் அப்படின்றதுல நம்ம கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். ஏன் அதை கவனமா பார்க்கணும் அப்படின்னா, Simple Present Tenseல நம்ம வந்து சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணி பேசுறப்போ subject I, you, we, they இல்லைன்னா ஏதாவது ப்ளூரல் நவுன்ஸ் இருந்ததானா அப்ப நாம அந்த ஆக்ஷன் வேர்டு வேர்ப் அப்படியே பக்கத்துல நம்ம போட்டுக்கணும். ஆனா இதுவே சப்ஜெக்ட் he, she, it இல்லைன்னா சிங்குலர் நவுன். சிங்குலர் நவுன்னா சொன்னோம் இல்லையா, my friend, my dad, my mom, my sister, இப்படி ஒருத்தவங்களை பத்தி, my teacher, Raja, Ravi, இந்த மாதிரி ஒரே ஒருத்தரை பத்தி பேசுறப்ப எல்லாம் நாம வேர்ப் அது கூட ஒரு இஸ் சவுண்டை சேர்த்துக்குவோம். வேர்ப் பிளஸ் is sound பேசுறப்போ, எழுதுறப்போ அந்த is sound வந்து எஸ்ஸா இருக்கலாம், இஎஸ்ஆ இருக்கலாம், இல்ல ஐஇஎஸ்ஆ இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம சேர்த்து எழுதுவோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். எப்ப எல்லாம் நம்ம எழுதுறப்போ இஎஸ் சேர்த்துக்கணும், பேசுறப்ப எந்த டிஃபரன்ஸும் தெரியாது, எப்பவுமே இஸ் அப்படின்ற ஒரு சவுண்டை நம்ம சேர்த்துப்போம். ரன் அப்படின்னா ரன்ஸ், வாக்னா வாக்ஸ், கோனா கோஸ், இந்த மாதிரி ஒரு இஸ் சவுண்டை மட்டும் தான் நம்ம சேர்த்துக்கிறோம். ஆனா எழுதுறப்போ அந்த வார்த்தையோடைய, இப்ப கோன்னா பாருங்க கடைசி எழுத்து என்ன, ஓ இல்லையா? கேட்ச் ஞாபகம் வச்சுக்கோங்க, கேட்ச் கடைசி 2 எழுத்து பாருங்க சிஹெச். இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா, இப்ப எஸ் எஸ்ன்னு இருந்தாலோ, எஸ்ஹெச்ன்னு இருந்தாலோ, எக்ஸ்ன்னு முடியிறப்போ, இசட் இசட் இப்படி முடியிறப்போ, இந்த மாதிரி வார்த்தைகள் கூட எல்லாம் நம்ம வெறுமனே எஸ் இல்ல இஎஸ் சேர்த்துப்போம் எழுதுறப்போ. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு I run அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா சப்ஜெக்ட் he வந்ததானா he runs அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த கடைசி எழுத்து என்னன்றதுனால வெறுமனே எஸ் சேர்த்திருக்கோம். இப்ப இதுவே ஐ கோ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா இந்த கடைசி எழுத்து ஓ இல்லையா? என் ஃப்ரெண்டு, my friend ஒருத்தர் தான், சிங்குலர் நவுன். அப்ப கோ பக்கத்துல நம்ம ஓல முடியறதுனால இஎஸ் சேர்த்திருக்கோம். இப்ப மை ஃப்ரெண்டுன்னு ஒருத்தரை பத்தி பேசுறப்போ இஎஸ் சேர்த்தோம், ஓகே. My friends அப்படின்னு நம்ம ப்ளூரல்ல சொன்னோமானா இங்க நம்ம இஎஸ் சேர்க்கக்கூடாது. I, you, we, they, plural noun, இது எல்லாத்துக்குமே நாம வேர்ப் அப்படியே பக்கத்துல போட வேண்டியதுதான். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும்.
இப்போ நாம Positive Sentences, நான் இதை செய்வேன், எப்பவுமே இதை செய்வேன், வார வாரம் இதை செய்வேன், மாசம் மாசம் இதை செய்வேன், வருஷா வருஷம் மே மாசமானா நாங்க லீவுக்கு கொடைக்கானல் போவோம். ஸோ இந்த மாதிரிலாம் சொல்றதுக்கு தான் இந்த சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸை நம்ம யூஸ் பண்றோம் இல்லையா? பட் இதுவே நெகட்டிவா நான் எப்பவுமே இதை செய்ய மாட்டேங்க, நான் எப்பவும் நியூஸ் எல்லாம் பார்க்க மாட்டேங்க, நான் எப்பவுமே நான்வெஜ் எல்லாம் சாப்பிட மாட்டேங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நெகட்டிவா சொல்லணுமானா நம்ம வந்து I, you, we, they, plural noun இதுக்கெல்லாம் நம்ம டு not plus verb அப்படின்னும், இல்லை இந்த டு நாட்டே ஷார்ட்டா don't plus வேர்ப்னும் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த அப்பாஸ்டபி வேற ஒன்றும் இல்லை, இந்த ஓக்கு பதிலாக அந்த இடத்துல நம்ம போட்டிருக்கோம் பாருங்க. இதை வந்து கான்ட்ராக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதை தான் சுருக்கி இப்படி நம்ம யூஸ் பண்றோம். அதே மாதிரி he, she, it இல்லை வேற ஏதாவது சிங்குலர் நவுன். சிங்குலர் நவுன்னா என்னன்னு இப்போ பார்த்தோம் இல்லையா? ஸோ இதுக்கெல்லாம் நாம டஸ் not plus வேர்புனோ, இல்லை இதையே இந்த ஓவை எடுத்துட்டு ஷார்ட்டாக போட்டிருக்கோம் பாருங்க, டசன்ட் பிளஸ் வேர்புனோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சென்டென்ஸ்ல யூஸ் பண்ண போற வேறு சில வார்த்தைகளையும் முக்கியமான திரும்ப நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய சில வார்த்தைகளை நம்ம வந்து பார்த்துடலாம். என்னை, எனக்கு இந்த ரெண்டு விதமா சொல்றதுக்கும் நம்ம மீன்னு யூஸ் பண்ணுவோம். எனக்கு அப்படின்னா டு மீன்னு யூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்க கத்துக்க வேண்டாம். நிறைய சென்டென்சஸ்ல நம்ம அப்படி யூஸ் பண்ண மாட்டோம். ஒரு சில வேர்ப்ஸ் கூட தான் நம்ம டு மீ அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ எந்த வேர்ப்ஸ் கூட எல்லாம் நம்ம டு மீன்னு யூஸ் பண்ணணுன்றதை நம்ம பின்னாடி அடுத்தடுத்த வீடியோஸ்ல நம்ம கத்துக்கலாம். ஸோ இப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, என்னை, எனக்கு இது ரெண்டுக்குமே மீ தான். உன்னை, உனக்கு யூ. எங்களை, எங்களுக்கு அப்படின்னா அஸ். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எங்களை அவங்க கூப்பிட்டுருக்காங்க, எங்களுக்கு இன்விடேஷன் வந்துச்சு, ஸோ இந்த மாதிரிலாம் சொல்றோம் இல்லையா? இதுக்கெல்லாம் நம்ம அஸ். அவர்களை, அவர்களுக்கு தெம். அவனை, அவனுக்கு ஹிம். அவளை, அவளுக்கு ஹர். ஸோ எனக்கு, உனக்கு, எங்களுக்கு, அவர்களுக்கு இந்த இக்கு சவுண்டுக்கெல்லாம் நம்ம வெறுமனே மீ, you, as, them இப்படி போட்டா போதும்னு சொல்லிட்டோம். இப்போ இக்கு சவுண்டுக்கு ஜென்ரலாக நம்ம வந்து டூ ஒன்று சேர்த்துப்போம். எங்க சேர்த்துப்போம் அப்படின்னா ஸ்கூலுக்கு, கோயிலுக்கு, கடைக்கு, இந்த மாதிரி இடங்களுக்கு, ஏதாவது ஒரு இடத்தோட பேர் சொல்லி அதற்கு, கிச்சனுக்கு, ஹாலுக்கு, இந்த மாதிரிலாம் சொல்றதுக்கு நம்ம முன்னாடி ஒரு டூ சேர்த்துப்போம். நான் இப்போ வந்து கடைக்கு போறேன், நான் ஸ்கூலுக்கு போறேன், நான் கோயிலுக்கு போறேன், இந்த மாதிரிலாம் சொல்றோம் இல்லையா? So to school, to the temple, to the shop, to the store இப்படி நம்ம சொல்லுவோம். அடுத்தது இந்த டூ எங்க சேர்த்துப்போம் அப்படின்னா நான் இந்த விஷயத்தை செய்வதற்கு செல்றேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நான் வந்து கடைக்கு போறேன். எதுக்கு போறேன்னா ஒரு சோப்பு வாங்குவதற்கு கடைக்கு போறேன், நான் படிக்கிறதுக்கு நோட்டை எடுக்கிறேன், நான் வந்து சாப்பிட்றதுக்கு ஹோட்டலுக்கு போறேன். ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம சொல்றோம் இல்லையா? ஸோ வாங்குவதற்கு, படிப்பதற்கு, சாப்பிடுவதற்கு இப்படி சொல்றோம். இதுக்கெல்லாம் கூட முன்னாடி நம்ம டூ சேர்த்துப்போம். To buy, டு ஸ்டடி இல்லைன்னா டு ரீட், டு ஈட், இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லுவோம். ஸோ இது வந்துன்றதும் ஒரு ப்ரப்போசிஷன். எங்க யூஸ் பண்ணுவோம், பேசிக்கான ஒரு யூசேஜை நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி நம்ம யூஸ் பண்ற இன்னொரு ப்ரப்போசிஷன் வந்து வித். எங்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா இவங்களோட அப்படி சொல்லுவோம். என் ஃப்ரெண்ட்ஸோட, என்னோட பேரண்ட்ஸோட எப்படி நம்ம சொல்லுவோம். எங்க டீச்சர்ஸோட நான் போனேன் அப்படி சொல்லுவோம். சரி, என் நண்பர்களுடன் அப்படின்னா வித் my friends. இதுக்கெல்லாம் நம்ம வித் யூஸ் பண்றோம் பாருங்க. என் பேரண்ட்ஸோட அப்படின்னா வித் my parents அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்தது இதை வச்சு நான் வந்து இதை செஞ்சேன், ஒரு பேனாவை வச்சு நான் இதை பண்ணினேன், இவ வந்து விளையாண்டுட்டு இருக்கா, இதை வச்சு விளையாண்டுட்டு இருக்கான்னா டாய்ஸ் வச்சு விளையாண்டுட்டு இருக்கா அப்படியெல்லாம் நம்ம சொல்றதா இருந்தா வித் டாய்ஸ். ஒரு பால் வச்சு விளையாண்டுட்டு இருக்கான் with ball, with a ball இப்படி நம்ம சொல்லுவோம். இதை பயன்படுத்தி அந்த மாதிரி சொல்றதுக்கும் இல்லை இதை வச்சுன்னு சொல்றதா இருந்தாலும் சரி, அதுக்கும் நாம வித். ஒரு பேனாவை பயன்படுத்தி எழுதினேன் அப்படின்னா வித் அ பென் இப்படி நம்ம சொல்லுவோம். ஸோ இதை பயன்படுத்தி, இதை வைத்து, இதனுடன், இவங்களோட, இந்த மாதிரிலாம் சொல்றதுக்கு நாம முன்னாடி வித்து வந்து சேர்த்துப்போம். அடுத்தது இதிலிருந்து, அதிலிருந்து இந்த மாதிரி சொல்றதுக்கு ஃப்ரம், ஷெல்ஃப்லேருந்து, ஸ்கூல்லேருந்து, பேக்லேருந்து இந்த மாதிரி சொல்றதுக்கு from school, from the school இல்லை ஃப்ரம் the back. திங்கக்கிழமையிலேருந்து ஏதாவது ஒரு டைம் சொல்லி அப்பையிலேருந்து ஃப்ரம் மண்டே இப்படியெல்லாம் நம்ம ஃப்ரம் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதிலிருந்து, இதிலிருந்து இந்த சவுண்டுக்கு நம்ம ஃப்ரம் யூஸ் பண்ணுவோம். இப்போ சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்றதுக்கான ஒரு பேசிக் ஸ்ட்ரக்சர் பார்க்க போறோம். எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு சென்டென்ஸ் அப்படிங்கிறப்போ இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் யாரு, சப்ஜெக்ட் என்ன, அவங்க என்ன செஞ்சாங்க இல்லை என்ன செய்யறாங்க அப்படின்ற அந்த வேர்ப், இது ரெண்டும் தான் ஒரு பேசிக்கான விஷயம். இதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள் எல்லாம் இந்த ஆர்டர்ல நம்ம சேர்த்துப்போம். யாருக்கு இல்லை யாரை, என்ன, எங்க, எப்போ, இந்த ஆர்டர்ல தான் நம்ம வார்த்தைகளை அரேஞ்ச் பண்ணி நம்ம பேசுவோம். இப்போ இந்த மாதிரி பேசுறது வந்து ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கும். நீங்களே பார்ப்பீங்க இந்த சென்டென்சஸ் எல்லாம். ஸோ Present tense அப்படின்னா நம்ம வந்து பெர்மனன்ட் சுச்சுவேஷன்ஸ் சொன்னோம் இல்லையா? ஸோ எப்பவுமே வழக்கமா செய்யற விஷயங்கள். நான் வார வாரம் இதை செய்வேன், ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நான் அப்படி செய்வேன், மாசம் மாசம் செய்வேன், வருஷம் வருஷம் செய்வேன், ஒவ்வொரு பொங்கலுக்கும் நாங்கள் எங்க பாட்டி வீட்டுக்கு போவோம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் சொல்றது தான் நம்ம வந்து ரெகுலரா பண்றது, ரொட்டீனா பண்றது, பெர்மனண்டா பண்றது இப்படி நம்ம சொல்றோம். ஸோ இதுக்கெல்லாம் தான் நம்ம ப்ரெசன்ட் டென்ஸை யூஸ் பண்ண போறோம். ஸோ இந்த மாதிரி சென்டென்சஸ் எல்லாம் தான் நம்ம பார்க்க போறோம். அப்புறம் அவளுக்கு சாக்லேட் பிடிக்கும், அவளுக்கு எப்பவுமே சாக்லேட்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ பெர்மனண்டா எப்பவுமே அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம் இல்லையா? அப்பதான் நம்ம சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸை யூஸ் பண்ணுவோம். இப்ப யாரை பத்தி பேசுறோம்? ஒரு பொண்ணை பத்தி பேசுறோம். இப்ப யாரு அப்படின்னா ஷி. அவளுக்குன்னு இருக்கே, அப்ப ஹர்ன்னு யூஸ் பண்ணணுமா அப்படின்னா இல்ல, இந்த இடத்துல ஹர்ன்னு யூஸ் பண்ணக்கூடாது. இந்த இடத்துல வர்ற இடத்துலதான் நம்ம அவளுக்கு கொடுத்தேன், அவளை கூப்பிட்டேன், அவளுக்கு கொடுத்தேன், இந்த மாதிரி சொல்ற இடத்துலதான் நம்ம இந்த இடத்துல ஹர் யூஸ் பண்ணலாம். பட் அவளே பத்தி நம்ம பேசுறப்போ நம்ம ஷீன் தான் யூஸ் பண்ணணும்.
அடுத்தது வேர்ப். இந்த இடத்துல என்ன இருக்கு? பிடிக்கும்னு இருக்கு. பிடிக்கிறது அப்படின்னா லைக். ஷீன்னு இருக்கு, அதனால வெறுமனே லைக்குன்னு போடாம நம்ம she likes is சேர்த்து சொல்லியிருக்கோம். என்ன பிடிக்கும்? Chocolates. She likes chocolates. She likes chocolates. இப்ப இதையே பிடிக்காது அப்படின்னு நெகட்டிவா சொல்ல போறோம். அவளுக்கு பிஸ்கட் பிடிக்காது. சோ யாரை பத்தி பேசுறோம்? அவளை பத்தி. ஷி பிடிக்காதுன்னு நெகட்டிவா சொல்லியிருக்கிறதுனால doesn't like. Doesn't like what? Biscuits. She doesn't like biscuits. நான் எப்பவுமே சீக்கிரம் எந்திரிச்சிருவேன். இங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்திரிச்சிடுவேன், வேன், போவேன், வருவேன் அப்படின்னா ஃபியூச்சர் டென்ஸ் அப்படி நீங்க நினைச்சுக்காதீங்க. நம்ம ஜென்ரலா எப்பவுமே செய்யற விஷயத்தையும் நம்ம இப்படிதான் சொல்லுவோம் இல்லையா? நான் சீக்கிரம் எந்திரிச்சிருவேன், நான் தினமும் டிவி பார்ப்பேன் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. ஸோ அதுக்காக இது ஃபியூச்சர் டென்ஸ்னு அர்த்தம் இல்லை. நான் தினமும் சீக்கிரம் எந்திரிச்சிருவேன், நான் எப்பவுமே சீக்கிரம் எந்திரிச்சிடுவேன் அப்படின்னு எப்பவுமே செய்யற விஷயங்களை பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். ஸோ நான் அப்படின்றதுனால ஐ எழுந்து விடுவேன், கண் விழித்து விடுவேன் இப்படி சொல்றதுக்கு நம்ம வேக்கப் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எப்போ? சீக்கிரமா, early. I wake up early. I wake up early. இப்போ இதையே அப்படிலாம் இல்லைங்க, நான் சீக்கிரமாவே எந்திரிக்கிறது இல்லை, நான் சீக்கிரம்லாம் எந்திரிக்க மாட்டேன், ரொம்ப லேட்டாக தான் எந்திரிப்பேன் அப்படி நம்ம நெகட்டிவா சொல்லணுமானா, நான் சீக்கிரம் எந்திரிக்க மாட்டேன், நான் சீக்கிரம் எந்திரிக்கிறது இல்லை அப்படி சொல்லணுமானா, ஐ செய்ய மாட்டேன்னா நம்ம என்ன செஞ்சணும்? ஐக்கு டோன்ட்னு போடுவோம் இல்லையா? I don't wake up early. I don't wake up early. அவங்க வீட்டு நாய் கடிக்கும், எப்பவுமே அந்த நாய் கடிக்கிற நாய், அந்த நாய் கடிக்கும் அப்படின்னு நம்ம சொல்லப்போம். கடிக்கிறதுக்கு என்ன இங்கிலீஷ்ல? பைட். அவனுடைய நாய், அவனுடைய நாய், அவன் நாய் அப்படின்னு சொல்றது அவனுடைய நாய், his dog. அது என்ன செய்யும்? கடிக்கும். ஹிஸ் டாக்ன்றது சிங்குலர் இல்லையா? அதனாலதான் இங்க எஸ் சேர்த்திருக்கோம், bites. His dog bites. His dog bites. Negative அப்படியே சொல்லி பார்த்துடலாமா? எங்க வீட்டு நாய் இருக்கு பாருங்க, அது கடிக்கவே கடிக்காது. எங்க நாய், அவர் டாக் கடிக்காது. அவர் டாக்ன்றது சிங்குலர்ன்றதுனால டசன்ட் பைட். இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல நான் ஒரு எஸ் சேர்க்கல, ரைட்டா? டூன்னு இருக்கிற இடத்துல நம்ம டஸ்ன்னு இஎஸ் சேர்த்துறோம். இந்த இடத்துல ஓ வந்திருக்கு பாத்தீங்களா? நான் இப்ப வந்து ஐனா I don't, I do not அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த ஓ இருக்கிற இடத்துல நம்ம ஆல்ரெடி ஓ வந்திருக்கிறதுனால இஎஸ் சேர்த்துட்டோம். அதனால இந்த இடத்துல ஒரு எஸ் சேர்க்கவே கூடாது. நிறைய பேர் பண்ற ஒரு தப்பு என்னன்னா, he doesn't bites, it doesn't bites அப்படி சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடாது, டசன்ட் பைட், அவ்வளவுதான். இங்க எஸ் சேர்த்துட்டோம். ரெண்டு தடவை ஒரு விஷயத்த பண்ணவே கூடாது இங்கிலீஷ்ல. ரெண்டு நெகட்டிவ் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரெண்டு டென்ஸ் இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி இந்த இடத்துலையும் நம்ம ரெண்டு தடவை எஸ் சேர்க்கக்கூடாது. இங்க சேர்த்துட்டோம், அதனால இங்க சேர்க்கறது இல்லை. Our dog doesn't bite.
நான் தினமும் நியூஸ் பார்த்துருவேன். தினமும் பார்ப்பேன். பார்ப்பேன்னா சி இல்லை, சும்மா பார்க்கறதுக்கு பேர் தான் சி. ஒரு விஷயத்தை கவனிச்சு அப்சர்வ் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா, படம் பார்க்கறது, மேட்ச் பார்க்கறது, டிவி பார்க்கறது, பக்கத்து வீட்டில் ஒரு சண்டை நடக்குது அதை நல்லா சுவாரஸ்யமா வேடிக்கை பார்க்குறோம், இந்த மாதிரி எல்லாம் நம்ம நல்லா கவனிச்சு அப்சர்வ் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா அதை வந்து நம்ம சீன்னு சொல்ல மாட்டோம், வாட்ச்னு சொல்லுவோம். ஸோ யாரு? நானு, ஐ என்ன செய்வேன்? வாட்ச் பண்ணுவேன். I watch what? The news. எப்போ? Every day. I watch the news every day. I watch the news every day. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கான் பார்த்தீங்களா, அவன்லாம் டிவியே பார்க்கறது இல்லை, சாரி நியூஸ் பார்க்கறது இல்லை. டிவி பார்ப்பாங்க, ஆனால் நியூஸ் பார்க்க மாட்டாங்க. இப்போ யாரை பத்தி பேசுறோம்? என்னுடைய ஃப்ரெண்ட்ஸை பத்தி. My friends plural. அப்போ டசன்ட் வருமா, டோன்ட் வருமா? டோன்ட் இல்லையா? ஸோ ப்ளூரலா இருந்தா don't. So my friends don't watch the news every day. தினமும்லாம் அவங்க டிவி பார்க்கறது இல்லை. இல்லை my friends don't watch the news அப்படின்னு சொன்னா கூட ஓகே தான். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் ஷாம்பு போட்டு என் தலைமுடியை அலசுவேன். எப்படி நாம சொல்ல போறோம்? ஸோ ஒவ்வொரு ஃப்ரைடேவும் நான் இதை பண்ணுவேன். எப்படி நம்ம சொல்ல போறோம்? ஸோ நான், இதுதான் சப்ஜெக்ட் இல்லையா? ஐ என்ன பண்ணுவேன்? வாஷ் பண்ணுவேன். ஐ வாஷ் எதை? என்னோட hair. I wash my hair. இந்த இடத்துல தான் நம்ம பார்க்க போறோம், வித் வச்சு சொல்ல போறோம். ஸோ இந்த மாதிரி வித் வச்சு சொல்றப்போ அது பாருங்க, வேர்புக்கு பக்கத்துலேயோ இல்லை இந்த மாதிரி வார்த்தைகள் என்ன வாட்டுங்கிற மாதிரி இடத்துல வார்த்தை வந்தாலோ அதுக்கு அப்புறமா தான் இந்த வித் அப்படின்னு வச்சு வர்ற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணணும். I wash my hair with shampoo every Friday. So எப்படி ஷாம்புவை பயன்படுத்தி, இதை பயன்படுத்தினா நம்ம வித் யூஸ் பண்ணோம் நம்ம சொன்னோம் இல்லையா? I wash my hair with shampoo every Friday. இந்த எவ்ரி ஃப்ரைடே முன்னாடி கூட வச்சு சொல்லலாம். Every Friday I wash my hair with shampoo அப்படின்னு சொல்லலாம் நம்ம. ஆனால் அப்படி சொல்றப்போ எழுதுறப்போ நம்ம முன்னாடி ஒரு கமா போட்டுப்போம். சொல்றப்போ ஒன்றும் டிஃப்ரென்ஸ் தெரியாது இல்லையா? அவ பொம்மைகளோட விளையாடுவா. அவ என்ன செய்வா? உன் பொண்ணு என்ன செய்வா? உன் குழந்தை என்ன பண்ணுவா? அவ பொம்மை வச்சு விளையாடுவா. எப்பவுமே பொம்மை வச்சு விளையாண்டுட்டு இருப்பா. இப்படி நம்ம சொல்ல போறோம். ஸோ அவள் அப்படின்றதுனால ஷீ, விளையாடுறது அப்படின்னா play. She plays with her toys. She plays with her toys. இப்போ இதை நான் என் ஃப்ரெண்ட்ஸோட விளையாடுவேன். ஐ இங்க எஸ் போட்டிருக்கோம் பாருங்க, ஷீன்றதுனால எஸ் போட்டிருக்கோம். ஐனா போட மாட்டோம். I play with my friends. I play with my friends. என் வீட்டு பாடங்களை, என்னுடைய ஹோம் ஒர்க்கை, என்னுடைய அசைன்மெண்ட்ஸ் எல்லாம் நான் பிளாக் கலர் பெண்ணால தான் எழுதுவேன். அது வந்து என்னோட ஹேபிட். ரெகுலரா ரொட்டீனை நான் அப்படி தான் பண்ணுவேன். ஸோ யாரு? நான், ஐ எழுதுவேன் அப்படின்னு இருக்கு, ரைட். எதை? What? My assignments. I write my assignments. I write my homeworks with a black pen. I write my homeworks with a black pen. I write my assignments with a black pen.
ஒரு கருப்பு நிற பேனாவை பயன்படுத்தி எழுதுவேன் அப்படின்னு சொல்றதுனால with a black pen அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ ஃப்ரம் வச்சு கூட ஒன்று பார்த்துடலாம். நாங்கள் தினமும் வாக்கிங் போவோம். எங்க நடப்பீங்க? நாங்கள் வந்து பார்க்லேருந்து பீச் வரைக்கும் நடப்போம். இப்படி நம்ம சொல்ல போறோம். நாங்கள் வி என்ன செய்வோம்? வாக் பண்ணுவோம். We walk from the park to the beach. பார்க்லேருந்து பீச்சுக்கு. From the park to the beach. We walk from the park to the beach. இப்போ நாம சில ஜென்ரல் ஃபேக்ட்ஸ் பத்தி பேச போறோம். இவ்வளோ நேரம் ரொட்டீனா ரெகுலரா எப்பவும் நான் என்ன பண்ணுவேன், அவன் என்ன பண்ணுவா, அவ என்ன பண்ணுவா, இப்படி நம்ம சென்டென்சஸ் சொன்னோம் இல்லையா? இப்போ ஜென்ரல் ஃபேக்ட்ஸ். ஜென்ரல் ஃபேக்ட்ஸ்னா என்ன? இந்த பிளான்ட்ஸ் இருக்கு பாருங்க, அதுக்கு சன்லைட் தேவை, அப்பதான் அது நல்லா வளரும். எதை பத்தி நம்ம பேசுறோம்? தாவரங்கள், ப்ளூரல்ல சொல்லியிருக்கோம். இப்போ பிளான்ட்ஸ் தேவை, தேவைப்படுது, நீடு. இந்த இடத்துல ப்ளூரல்ல இருக்கிறதுனால நம்ம இங்க ஒரு எஸ் சேர்க்கல, வெறுமனே இந்த பிளான்ட் அப்படின்னு பண்ணியிருந்தோம்னா நீட்ஸ் அப்படின்னு நம்ம போட்டிருப்போம். பிளான்ட்ஸ்னு வந்துட்டதுனால வெறுமனே நீடு தான். Plants need what? Sunlight. Plants need sunlight. Plants need sunlight. அடுத்த ஃபேக்ட், இந்த ஆடெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அது எப்பவுமே புல்லை தான் உண்ணும். ஆடுகள் அப்படின்றதுனால கோட்ஸ். ஈட்டு நம்ம போட்டிருக்கோம். ஆக்சுவலாக கிரேசிங்னு ஒரு வார்த்தை இருக்கு. கிரேஸ் அப்படின்னாலே மேய்கிறது. இந்த இடத்துல வந்து ஈட்டுன்னு சிம்பிளான ஒரு வார்த்தையவே நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். கோட்ஸ்னு ப்ளூரல்ல இருக்கிறதுனால நம்ம ஈட்டுன்னு போட்டிருக்கோம். கோட், த கோட்டுன்னு சிங்குலரா இருந்தால் அந்த இடத்துல ஈட்ஸ் அப்படின்னு நம்ம போட்டிருந்திருப்போம். What? Grass. Goats eat grass. பசு நமக்கு பால் தருகிறது. பசு, பசுக்கள் அப்படின்னு போடாததுனால நான் த கவ் அப்படின்னு சிங்குலர்ல போட்டிருக்கோம். கொடுக்கிறது, தருகிறது, கிவ். கவ்வுன்னு இருக்கிறதுனால கிவ்ஸ். த கவ் கிவ்ஸ் யாருக்கு? நமக்கு. டு அஸ் இல்ல, வெறுமனே அஸ் தான். The cow gives us what? Milk. The cow gives us milk. The cow gives us milk. இப்போ நாம ஸ்கெடியூல்ஸ், டைம் டேபிள்ஸ் இதை பத்தி எல்லாம் பேச போறோம். என்னோட ஸ்கூல் இருக்கு பாருங்க, அது காலைல 9 மணிக்கு தொடங்கும், அது சாயந்தரம் 4 மணிக்கு க்ளோஸ் பண்ணுவோம். ஸோ எதை பத்தி பேசுறோம்? என்னுடைய ஸ்கூலை பத்தி. My school தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். மை ஸ்கூலுன்றது சிங்குலர்ன்றதுனால ஸ்டார்ட்ஸ்.
My school starts at 9 AM. பொதுவாக கரெக்டாக இந்த மாதிரி டைம் சொல்கிறப்ப நம்ம அட்டுன்ற வார்த்தையை முன்னாடி சேர்த்துக்கணும். My school starts at 9 AM. அதே மாதிரி எப்போ க்ளோஸ் ஆகும்னா 4 பிஎம்க்கு. My school closes at 4 PM. My school closes at 4 PM. இப்போ இது ரெண்டத்தையும் சேர்த்து சொல்ல போகிறோம். My school starts at 9 AM. My school closes at 4 PM. But பெரும்பாலும் இதே மாதிரி my school my school நம்ம ரெண்டு தடவை சேர்த்து சேர்த்து சொல்றது இல்லை. அது போல என்ன செஞ்சிருவோம்னா, my school starts at 9 AM and closes at 4 PM. இப்படி நம்ம சேர்த்து சொல்லிடுவோம். My school starts at 9 AM and closes at 4 PM. இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்கெடியூல் வச்சு ஒன்று சொல்லலாம். ஸோ ஸ்கெடியூல் அப்படிங்கிறப்போ நம்ம வந்து ஒரு விஷயத்த பண்ண போறோம், ஃபியூச்சர்ல தான் பண்ண போறோம். 8 மணிக்கு நம்ம போறோம், 3 மணிக்கு இதை அட்டன் பண்றோம், அப்புறமா ஒரு 6 மணி வாக்குல அந்த மியூசியத்தை போய் பார்க்குறோம், அதுக்கப்புறம் ஒரு பஸ்ஸை பிடிச்சி வீட்டுக்கு வந்துடுறோம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஸ்கெடியூல் பத்தி பேசுறப்பவும் நம்ம வந்து ப்ரெசன்ட் டென்ஸ்ல யூஸ் பண்ணுவோம். எப்படி சொல்லலாம் பாருங்களேன். நம்ம மத்தியானம் ஒரு 2 மணிக்கு அங்கே போய் சேர்றோம். We reach there by 2 PM. 2 மணிக்குள்ள, 2 மணிக்கு முன்னாடி போயிடுறோம் அப்படின்னு சொல்றதுக்கு தான் இந்த பை, பிஃபோர் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். We reach there by 2 PM. அந்த ஈவெண்ட்டை ஒரு 3 மணிக்கு அட்டன் பண்றோம். We attend the event at 3 PM. அதுக்கப்புறம் அந்த மியூசியத்தை போய் விசிட் பண்றோம். போய் பார்க்கறதுன்னா visit. We visit the museum at about 6 PM. ஒரு 6 மணி வாக்குல போய் மியூசியத்தை பார்ப்போம். We visit the museum at about 6 PM. அப்புறமா நம்ம பஸ்ஸை பிடிக்கிறோம். We catch the bus and we return home. இதுதான் நம்மளுடைய ஸ்கெடியூல், இதுதான் நம்மளுடைய பிளான், இதுதான் நம்ம இங்கே போட்டிருக்கோம். We reach there by 2 PM. We attend the event at about 3 PM. We visit the museum at 6 PM. Then we catch the bus and return home. So இந்த மாதிரி நீங்க கூட ஒரு ஸ்கெடியூலை பேசி பாருங்க. சென்டென்ஸ் ஃப்ரேமிங் பத்தி பார்த்தோம். கொஷின்ஸ் எப்படி ஃப்ரேம் பண்றது அதையும் பார்த்துடலாம். ஸோ கொஷின்ஸ் அப்படின்றப்போ எப்படி இருக்கும் ஸ்ட்ரக்சர் அப்படின்னா, டூ சேர்த்துக்கணும். எப்போ அப்படின்னா I, you, we, they, plural noun இதை பத்தியெல்லாம் வச்சு பேசுறப்போ, இதை பத்தியெல்லாம் வச்சு கேள்வி கேட்குறப்போ நம்ம டூன்னு ஸ்டார்ட் பண்ணணும். அப்புறம் பிளஸ் வேர்ப். இதே he, she, it, singular noun இவங்களெல்லாம் வச்சு கொஸ்டின் கேட்குறப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டஸ்ன்னு ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ எப்போவுமே ப்ரெசன்ட் டென்ஸை பொறுத்த வரைக்கும் he, she, it, singular நவுன்னா டஸ் தான். அது நெகட்டிவ் சென்டென்ஸாக இருக்கட்டும், கொஷனாக இருக்கட்டும், டஸ். அடுத்தது இங்க டஸ்ன்னு நம்ம இங்க பாருங்க, ஓல முடியறதுனால நம்ம ஈய சேர்த்துட்டோம். இங்க வேர்போட சேர்க்கக்கூடாது. ஸோ இங்க டஸ்ன்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா இங்க வெறுமனே வேர்பு தான், இங்கேயும் வேர்பு தான், இங்கேயும் வெறுமனே வேர்பு தான். இந்த இடத்துல எல்லாம் எஸ் சேர்க்கக்கூடாது. ஸோ இதுதான் கொஷனுக்கான ஸ்ட்ரக்சர். சில கொஷின்ஸ் கூட நம்ம பார்த்துடலாம். அசைவ உணவு சாப்பிடுவியா, நீ நான்வெஜ் சாப்பிடுவியா அப்படின்னு நம்ம கேட்க போறோம்.
ஸோ யார்கிட்ட கேட்குறோம்? யூ, ஒன்னை கேட்குறோம், நீ அப்படின்னு வச்சு கேட்குறோம், நீன்னு கேட்குறோம். அப்போ you. So யூக்கு நம்ம என்ன ஸ்டார்ட் பண்ணணும்? Do. So do you eat non vegetarian food? Do you eat non vegetarian food? அவ்வளோதான். அவ நல்லா சமைப்பாளா? யாரு? She. So Sheen வந்தா நம்ம கொஸ்டின் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்? Does. Does she cook well? Does she cook well? அவரை உங்களுக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? ஸோ உங்கள் அப்படின்னு வரப்போ நீங்கள் அப்படிலாம் வந்ததானா யூ இல்லையா? ஸோ யூக்கான கொஸ்டின் வேர்டு என்னது? Do. So do you know him? Do you know him? இப்போ நம்ம ஒரு சென்டென்ஸ் பார்த்தோம் இல்லையா? தாவரங்களுக்கு சூரிய ஒளி தேவை அப்படின்னு நம்ம சொன்னோம். இப்ப தேவையா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்க போறோம். ஸோ தாவரங்கள் அப்படின்னா என்னது? பிளான்ட்ஸ். இந்த இடத்துல வெறுமனே பிளான்ட்னு இருந்தா நம்ம டஸ்ன்னு ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். இங்க பிளான்ட்ஸ் அப்படின்னு ப்ளூரல் இருக்கிறதுனால நம்ம டூன்னு start. So do plants need sunlight? Do plants need sunlight? இப்போ உங்களுக்கான டேர்ன். நீங்க கூட நிறைய sentences, positive sentences, negative sentences and இந்த மாதிரி கொஷின்ஸ் அட்லீஸ்ட் ஒவ்வொன்றிலையும் ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.